வணக்கம். ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்று நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காஞ்சிபுரம் மாவட்ட மாநகரில் இருக்க அருள்மிகு vazhakarutheeswarar மற்றும் பரசரேஸ்வரர் திருக்கோயில் தான். ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த கோயிலுங்க. இதோட ஸ்தல வரலாறு பார்த்தீங்கன்னா, சத் அசத் என்பதற்கான அர்த்தத்தை தெரியாமல் வாக்குவாதம் செய்கிறாங்க தேவர்களும் முனிவர்களும். அவங்க வந்து காஞ்சிபுரம் வந் மாநகர் வந்து அங்கே வந்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அவங்க பிரச்சனையை சொல்கிறாங்க. சிவனே நேரில் வந்து வழக்கை வந்து தீர்த்து வச்சதால் வழக்கறுதீஸ்வரர் கோயில். பெரிய வழக்குகள் அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, எந்த வித சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து பதினாறு வாரம் வந்து நெய் தீபம் ஏற்றி பதினாறு பிரதட்சணம் செய்து பதினாறு அன்ன பொட்டலம் அன்னதானம் வாங்கி கொடுத்தீங்கன்னா பிரச்சனைகள் வர வர தீருங்க. பதினாறு வாரங்கள் கண்டிப்பாக வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா பதினாறு பட்டை கொண்ட லிங்க பானத்தை கொண்டுள்ளது சிவலிங்கம். தென் பக்கத்தில் வந்து பரசேஸ்வரர் இருக்கிறாரு. லிங்க திருமேனியாக பரசர முனிவரால் போற்றப்பட்டதால், அவரால் வணங்கப்பட்டதால் பரசரேஸ்வரர் அப்படின்னு பெயர் பெற்றது. பதினாறு செல்வங்கள் சிவலிங்கங்களாக வடிவெடுத்த சோடாசலிங்க மூர்த்தமாக வழங்குகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து மருகுவார் குழலி அம்பிகை தேரில் வந்து நான்கு வீதி உலா வருவாங்க. ஆனி மாதம் தான் தேரோட்டம் விசேஷம் எல்லாமே இருக்கும். எல்லா வித பிரச்சனைக்கும் முழுமையான தீர்வு வந்து இந்த வழக்கறுதீஸ்வரர். நீங்கள் பார்த்தது வந்து பரசேஸ்வரர். இவர் வந்து ரொம்ப அற்புதமான சக்திகளை நமக்கு வழங்கக்கூடியவர். எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அவர் சந்நிதியில் போய் நம்ம சொல்ல சொல்லி அந்த நெய் தீபமும் சுற்றி அந்த பதினாறு பிரதட்சணம் வர எல்லாவித பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியவர் வழக்கறுதீஸ்வரர் பரசரை.